வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் Boopathi Maths. Hi hi hi. ஒரு technical issue, sorry for the delay, sorry for the delay. Live வந்துட்டோமா அப்படிங்கிற ஒரு ரிப்ளை கொடுங்க. நீங்கள் கன்னியாகுமரி அண்ணா? இல்லைப்பா, மக்காங்கிற வார்த்தையை பார்த்து கன்னியாகுமரியான்னு கேட்காதீங்க. மக்காங்கிற வார்த்தையை நான் ஒரு 5 வருஷமாக யூஸ் பண்ணிருக்கேன், ரொம்ப பிடிக்கும், தூத்துக்குடியில் இருக்கும்போது இருந்து. சரி, ஓகே. ஸோ இந்த செஷன் ஒரு இம்பார்ட்டன்ட் செஷன். ஒரு 1 மினிட் பேசிட்டு என்ன பண்ணலாம்னா செஷனுக்குள்ளே போகலாம். ஸோ என்ன அப்படின்னா, இந்த ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில சேனல்ஸ், நம்ம சேனல்ஸ் கிடையாது, நம்ம ஸ்டேட் சேனல்ஸ் இல்லை, ஒரு சில சேனல்ஸ், ரயில்வே ப்ரிப்பரேஷன் சேனல்ஸ், டெலிகிராம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்லணும். அதை விட இம்பார்ட்டண்டாக வந்து நம்ம என்ன பண்ணலாம் சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் பேசணும். அதுக்காக தான் இந்த ஒரு லைவே. ஸோ மேக்ஸிமம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குயிக்காக செஷனுக்குள்ளே உள்ளே போயிடலாம்ப்பா. குயிக்காக செஷனுக்குள்ளே என்ன பண்ணலாம்னா உள்ளே போயிடலாம். Audio video is clear? Audio video is clear? Please reply. Audio video கிளியராக இருக்கா? Clear. Thank you, thank you, thank you. So என்ன செஷன் அப்படின்னா, நம்பர் ஆஃப் ஃபார்ம் ஃபில்லப் பற்றி நான் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சேனல்ஸில் எல்லாத்துலேயுமே பார்த்துட்டேன். இந்த நம்பர் ஆஃப் ஃபார்ம் ஃபில்லப் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜோன்லையும் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட not official data. Official டேட்டானா நம்மளுடைய ரயில்வேல வந்து உள்ளே விடுவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெப்சைட்ல இன்னும் போட கிடையாது. பட் ஆனால் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லா சேனல்லையும் கொடுத்தாச்சு. ஸோ நம்மளும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, என்ன நடந்துட்டு இருக்கு, நம்ம ஜோனுக்கு எவ்வளோ வேகன்சி, எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, அதே போல் ஒவ்வொரு ஜோனுக்கு என்ன, அதே போல் ஸோ வடக்கு டெலிகிராம்ஸ்லாம் என்ன பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம ஏன் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கோம், அதை பற்றி நம்ம பேசுறதுக்காக தான் இந்த செஷன். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, ஓகே, லாஸ்ட்டாக உங்கள் டவுட்ஸ்க்கெலாம் நான் என்ன பண்ணுறேன்னா கிளாரிஃபை பண்ணுறேன். இப்போ ஒரு முக்கியமான பாயிண்ட் முதல்ல பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இந்த ஜோன் இருக்கு இல்லையா, இந்த ஜோன்ல எவ்வளோ வேக்கன்சி 2024ல இது வரைக்கும் எவ்வளோ ஃபார்ம் ஃபில் அப் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா நல்லா பாருங்க. இந்த அகமதாபாத், அஜ்மீர், அலகாபாத் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜோனும் இருக்கு. இந்த ஜோன்ல எவ்வளோ வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 382 வேக்கன்சி வந்து அலகாபாத்தில், ஃபார்ம் ஃபில்லப் 75,000. ஸோ இதையும் நம்ம சென்னை ஜோனும் கம்பேர் பண்ணோம்னா 652 வேக்கன்சி சென்னை ஜோனுக்கு, 90,000 ஃபார்ம். அப்போது இது இன்ட்டு 2 போட்டோம்னா 1.5 லட்சம், கிட்டத்தட்ட 700 கிட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்படி எப்படி பார்த்தாலும் அகமதாபாத்தை விட நம்ம ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ஜோன் தானே. ஏன்னா so number of applications and vacancies compare பண்ணுறப்ப நான் சொல்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அஜ்மீர் 529 வேக்கன்சி தான், 95,000 அப்ளிகேஷன்ஸு. அவனை விட நம்ம அதிகம் தான் வேக்கன்சி, அப்ளிகேஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதே போல் தான் எங்கன்னா அலகாபாத்லேயும். ஸோ பெங்களூர் பாருங்களேன், அதே நிலைமை தான். பெங்களூர்ல தான் என்னன்னா டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு.
இப்போ தெளிவாக அவங்க டெலிகிராம்லேயும் டிஸ்கஸ் பண்ணிக்கிறானுங்க. நம்ம சைடில் இன்னும் இப்போ தான் நான் பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஏற்றி விட்டுருக்கேன். ஓரளவுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க படிக்கிறது முதற்கொண்டு, கரெக்டான ஸ்ட்ராட்டஜி பிடிக்கிறது முதற்கொண்டு, டிஸ்கஷன்லேருந்து எல்லாமே. அதுக்கான லிங்க் தான் பின் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பூபதி மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் குரூப் பின் பண்ணி வச்சிருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து அஃபிஷியல் குரூப்போட லிங்க்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். டிஸ்கஷன் குரூப்லாம் நான் லிங்க்லாம் ஷேர் பண்ணுவேன். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா போபால் 485 வேகன்சி, பரவாயில்லன்னு சொல்லுவேன். 50,000 தான் ஃபார்ம் ஃபில்லப்பு, பரவாயில்ல. நம்மளை விட அவனுங்க பரவாயில்ல தான். ஸோ புவனேஸ்வர், பிலாஸ்பூர், பிலாஸ்பூருக்கு நம்ம தேவலான்னு சொல்லுவேன். சண்டிகர் பரவாயில்லன்னு சொல்லுவேன். கோராக்பூர், அடுத்து கவுகாத்தி. ஸோ 1.5 லட்சம் அப்ளிகேஷன்ஸ் இங்கே பாரு. கொல்கத்தாலாம் வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் ஹெவியாக இருக்குது. 660க்கு 1 லட்சம் ப்ளஸ் வேகன்சிஸ், அதாவது ஃபார்ம் ஃபில்லப் ஆயிருக்கு. நமக்கு நம்மளோட பரவாயில்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் அதிகம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா மும்பை, மும்பை பார்த்தீங்கன்னா வேகன்சிஸும் அதிகம், ஃபார்ம் ஃபில்லப்பும் அதிகம். இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇக்கு. ஸோ இதை விட முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க. இது ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு. அந்த வாட்ஸ்அப் குரூப்போட இமேஜ், அதாவது வந்து நம்மளுது கிடையாது, நார்த்து இது. இதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா சேஃப் ஜோன் மும்பை ஆல்சோன்னு ஒருத்தன் போட்டிருக்கான், இல்லை பெங்களூர்னு போட்டிருக்கான். பெங்களூர்லாம் இல்லை, Chennai is the safe from northerns, but Bangalore is toughest from four sides. பெங்களூரை விட சென்னை வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் அப்படிங்கிறாங்க. பட் நம்ம பசங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சென்னையை அப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அவங்க படிக்கிற அதே ஈக்குவல் டைம் நம்மளும் படிச்சோம்னா நமக்கு அவங்க டஃப் கொடுக்க முடியாது. சீரியஸாக சொல்கிறேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் டைம் கம்மி, ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய மக்கள் கம்மி, அவேர்னஸ் கம்மி, இதுதான் உண்மை. இப்போ இதெல்லாம் எடுத்து டிஎன்பிசியில் போடுற எஃபர்ட் இங்கே போட்டிங்கன்னா அவங்க இங்கே நிற்கவே முடியாதுன்னு நான் சொல்லுவேன். அப்போ இப்படி ஒரு சூப்பரான ஜாப் இருக்கிறப்ப ஏன் விடணும்? இப்போ நீங்கள் ஜேஇ போயிட்டீங்கன்னா, ஸோ அடுத்த எஸ்எஸ்சிலாம் ஆயிட்டீங்க அப்படின்னா அது உள்ளுக்குள்ள சீனியர் செக்ஷன் இன்ஜினியரா சீனியர் இன்ஜினியரா சம்திங் ஏதோ ஒன்று வரும், சூப்பர் இன்ஜினியரோ சூப்பர்வைசரோ, சரியான போஸ்ட், ஸ்டேஷன் மாஸ்டருக்கு மேலே இவங்கெல்லாம். அப்போ இதெல்லாம் குயிக்காக அவங்களால போக முடியும். ரெண்டாவது இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக தமிழ் பீப்புள்ஸ் கம்மி. நீங்கள்லாம் ஒன்ஸ் நீங்கள் ஜேஇ ஆயிட்டீங்கன்னா மேலே மேலே பொசிஷன் போகிறதெல்லாம் வந்து நம்ம ஜோனில் வந்து ரொம்ப ஈஸியாக உள்ளே போக முடியும். உங்கள் கையில தான் இருக்குது. படிக்க ஆரம்பிங்க, எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்கிறேன். ஸோ இன்னொன்று டெக்னீஷியன் இப்போ என்னைக்கு வந்துச்சு, நேற்று தானே இன்க்ரீஸ் பண்ணாங்க. அவன் சொல்கிறான் டெக்னீஷியன் வந்து 3 டைம்ஸ் வந்து வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆயிருச்சு. ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும் ஏதோ 844 வந்திருக்கு. இந்த வெல்டருக்கு மட்டும் 844 வந்திருக்கு. ஐடிஐ படிச்சவன் அவன் போடுறான், நான் ஐடிஐ, அவன் ராகுல் பார்த்தீங்கன்னா விராட் கோலி போட்டோ வச்சிருக்காப்புல, போட்டிருக்காப்புல 844 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்ட்டு. ஸோ அப்போ டெக்னீஷியன் அவங்க இறங்க போறாங்க, ஜோனை வேற சேஞ்ச் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டாங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, நீங்களாம் எலிஜிபிள்னா தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிங்க. இந்த செகண்ட்ல இருந்து இன்னையில இருந்து படிக்க ஆரம்பிச்சா கூட என்ன பண்ண முடியும் அப்படின்னா போஸ்டிங் எடுக்க முடியும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இங்க இந்த ஜோன் பார்த்தீங்கன்னா which zone would you choose for technician? நேத்து போட்டது இருக்கிறதுலே அதிகமா பார்த்தீங்கன்னா அவங்க சைட்ல இருந்து எந்த ஜோனுக்கு போறாங்கன்னா சென்னை ஜோன். சென்னை ஜோன் தான் வராங்க. அப்போ காரணம் என்னன்னா லேக் ஆஃப் அவேர்னஸ். இன்னும் எக்ஸாம் டேட்டாவை கேட்டுக்கிட்டு இன்னும் படிக்காம ப்ரிப்பரேஷனே ஆகாம எக்ஸாம் டேட்டை வந்து எதிர்நோக்கிட்டு இருக்கிறது. ப்ரிப்பரேஷனே ஆகல, ஆனா கனவு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்தா என்ன நடக்கும், ரிசல்ட் நம்ம பாஸ் ஆயிட்டோம்னா லைஃப் மாறுமே அப்படிங்கிற ஒரு கனவு மட்டும். அது நல்ல கனவு தான், பட் அதுக்கான ப்ரிப்பரேஷன் உழைப்பை கொடுக்கணும் இல்லை, அதை நோக்கி பயணிக்கணும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல நம்ம விடுறோம். அதை நான் முக்கியமாக சொல்றதுக்கு தான் இந்த செஷன். அது இல்லாமல் number of form fill up பார்த்துக்கோங்க. நம்பர் ஆஃப் ஃபார்ம் fill up நமக்கு 652 வேகன்சி, இது வரைக்கும் 90,000 ப்ளஸ் கிட்டே இருக்கு. இது இன்னும் ஃபுல்லாக அப்டேட் ஆனதுக்கப்புறம் நானுமே சொல்கிறேன். இது எல்லாமே அவங்களுக்கு எங்கே கிடைக்குது என்னன்னே தெரில மக்கா, பட் ஆனால் எடுத்துடுறாங்க. லிசன், இன்னும் எக்ஸாம் டேட் வரல. இதெல்லாம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ஜேஇக்கு நீங்கள் எலிஜிபிள்னா சார் ஜேஇ வந்து டெக்னிக்கல் நான் பார்த்துக்குவேன் சார், CBT 1 உங்களால் என்ன பாஸ் பண்ண வைக்க முடியுமா சார் அப்படின்னா நான் வந்து எக்ஸாம் எழுத போகிறதில்ல, தேவையான கண்டென்ட்டை கொடுத்து சரியான பாதையில் என்னை கூட்டிகிட்டு போவீங்களா சார்னா அதுக்கு நான் ரெடி. CBT 1 நான் ரெடி. டெக்னிக்கல் நீங்கள் ஸ்ட்ராங்னா கண்டிப்பாக நீங்கள் கிளியரு, அதுக்கு நான் ரெடி. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பொறுப்பு நான் எடுத்துக்கிறேன்ப்பா. ஏன்னா என்கிட்ட பெஸ்ட் கோர்ஸ் இருக்குப்பா ரயில்வேக்கு, பெஸ்ட் ரயில்வே கோர்ஸ். அந்த மாடல்ஸ் எல்லாமே என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா கொண்டு போயிட முடியும். இது வந்து டெக்னிக்கல். டெக்னிக்கல்னா ஜேஇ மேலே ஒரு நிறைய பேர் லவ் வச்சிருக்காங்க. படித்த சப்ஜெக்ட்லேயே போகணும், அது ரயில்வேல போகணும், பியூர் சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கணும்னு. டெக்னிக்கல் நீங்கள் ஸ்ட்ராங்னா என்கிட்ட இப்போவே நீங்கள் கோர்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்து இது ரெண்டும் தான். இப்போ ஸ்டேஜ் 1 என்னன்னா மேக்ஸ் 30க்கு 30உமே தட்ட வைக்க என்னால் முடியும். அந்த எஃபர்ட் நான் போடுவேன், கண்டென்ட்டை கொடுப்பேன், நீங்களும் சேர்ந்து படிச்சீங்கன்னா தான் பாஸ் பண்ண முடியும். இங்கேயே 55 மார்க் ஆச்சு. ரெண்டாவது சயின்ஸ் 30. இன்னைக்கு தான் NCERT என்ன பண்ணோம், வீடியோ கூட போட்டோமா 9th book. அது போல நீங்க படிச்சதை திரும்ப திரும்ப படிச்சாலே வந்துடும். அப்போ இங்க நீங்க டார்கெட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு 85 மார்க் வந்துருச்சு. இந்த 85 டார்கெட் பண்ணுங்க. CBT 1 clear, இது குவாலிஃபைங் நேச்சர் தான். CBT 2 தான் உங்களுக்கு மெரிட். இது வந்து சாதாரணமா உட்காந்துரும். இந்த மக்கா வித் வைவா, இது மாதிரி இம்பார்ட்டன்ட் டேஸ், குட்டி ஸ்டோரி, இதை பார்த்துட்டே இருந்தீங்கனாலே பாதிக்கு பாதி உட்காரட்டுமே, கிளியருங்க. CBT 1 கிளியருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணீங்கன்னா போதும். தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிங்க. ஆல்ரெடி நீங்கள் எங்கேயாவது மேக்ஸ் ரீசனிங் கோர்ஸ் இது மாதிரிலாம் எடுத்திருந்தீங்க, அது பெஸ்ட் கோர்ஸாக இருந்தால் அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை சார் எனக்கு அது பிடிக்கல, புரியல, உங்கள் வே ஆஃப் டீச்சிங் நல்லா இருக்கு, இல்லை நான் இது வரைக்கும் எடுக்கல, பட் CBT 1 நான் கிளியர் பண்ணணும் அப்படி இருந்தால் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கோர்ஸ் எடுத்துக்கோங்க. மேக்ஸ்ல இருந்து இந்த டாபிக்ஸ் எல்லாமே கவர் பண்ணணும். இந்த நம்பர் சிஸ்டம்ல மட்டும் நான் 24 வீடியோ இது வரைக்கும் கொடுத்துருக்கேன், இந்த ஒரு டாபிக்ல மட்டும். ஸோ அது இல்லாமல் இந்த இங்கே ஒரு இதுலேருந்து ஒரு 30 வீடியோ இருக்கும்.
ஸோ அப்போ இதுலேயே வந்து எல்லா பேசிக்கும் கவர் ஆயிரும். இன்னைக்கு கூட 4 மணி நேரம் மாரத்தான், 6 மணிக்கு மறக்காம வந்துருங்க. இது எல்லா டாபிக்ஸ்ல இருந்து கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப் சைஸ் பிரிச்சு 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 சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஆப்லேயும் லைவ் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. மேக்ஸ், ரீசனிங் எல்லாமே. ரீசனிங்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்து கொடுக்குறாரு. அவர் இது வரைக்கும் ஒரு 2-3 எக்ஸாமுக்கு மேலே கிளியர் பண்ணி ஒர்க் பண்ணி ரிசைன் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுத்து கொடுக்குறாரு. பெஸ்ட்டாக இருக்கும். NCERT 6th to 10th இதை மூணும் நல்லா படிங்க. CBT 1 clear. திரும்ப சொல்கிறேன், மேக்ஸ் நம்ம கோர்ஸு, ரீசனிங் நம்ம கோர்ஸு, NCERT நானே கொஷின்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். NCERTயுமே இதெல்லாம் வந்து இதை பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக நீங்கள் வந்து கிளியரு. இப்போ இது மாதிரிலாம் நிறையா நடக்குது. ஒரு சின்ன குரூப் தான், சின்ன குரூப் சாம்பிளுக்கு தான் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு நான் காட்டணும்னு நினச்சேன். நான் இன்னொன்றுலாம் எக்ஸாம் டேட்டை பற்றிலாம் பேசுறதே இல்லை, படிச்சுட்டு இருக்கானுங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா என்ன ரேங்க் வந்தது, நான் எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணலாம், என்ன புக்கு படிக்கிறேன், அப்படி இப்படின்னு ஒவ்வொருத்தனும் ஒருத்தனும் ஏற்றி விட்டு எல்லாம் சென்னைக்கு போங்க சென்னைக்கு போங்கன்னு தள்ளிட்டு இருக்கிறானுங்க. ஸோ நம்ம இன்னும் வந்து தூங்கிட்டே இருக்கிறோம்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாத்தையும் சொல்ல ஓரளவுக்கு பசங்க ரெடி ஆகிட்டாங்க, படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் என்ன பண்ண ஆரம்பிங்கன்னா படிக்க ஆரம்பிங்க, விட்டுறாதீங்க, நல்ல வாய்ப்பை விட்டுறாதீங்க. சீனியர் செக்ஷன் இன்ஜினியர், ஆமாம், ஓகே. ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்னன்னா, இன்னைக்கு வந்து 10K subscriber நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம். நம்ம ரயில்வே சேனல்ல தமிழ்ல ரயில்வேக்குன்னு சொல்லி தனியாக ஆரம்பிச்ச சேனல். இந்த சேனல்ல ரயில்வே ரிலேட்டட் கண்டென்ட் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. 10K சப்ஸ்கிரைபர்னால 10% ஆஃபர் இருக்கு. நீங்களே ஆப்ல போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ BM10K அப்படிங்கிற ஒரு கூப்பன் கோடை கொடுத்தீங்கன்னா நீங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னா பை பண்ணிக்கலாம். ஸோ கோர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நான் கமெண்ட் பாக்ஸ்லேயே பின் பண்ணி வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன்ல ரயில்வேன்னு இருக்கும், ஓகேங்களா? ரயில்வேன்னு அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்களே ஜாயின் பண்ணிக்கலாம், நீங்களே ஜிபே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஏதாவது ஹெல்ப் வேணும்னா இங்கே மெசேஜ் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும், எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. இது வந்து ஃப்ரீ பிடிஎஃப்ல வந்து எல்லா கொஷின்ஸோட பிடிஎஃப்பும் இருக்கும். அது இல்லாமல் உள்ளே போகிறவங்களுக்கு வந்து கோர்ஸுக்கான பிடிஎஃப் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். CBT 1க்கான எல்லா மெட்டீரியல்ஸும் இருக்கும். ஸோ ஃபார் அட்மிஷன் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. I want course, I want JE course technician, so something I want railway கோர்ஸ்னு சொல்லி இன்னைக்கு பண்ணுங்க. உங்களுக்கு ஆஃபர் இருக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு. ஸோ வேற என்ன மக்கா? ஸோ 10K சப்ஸ்கிரைபரை முன்னிட்டு இந்த ஆஃபர் இருக்கும், மெசேஜ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது சாயந்தரம் 6 மணிலிருந்து உங்களுக்கு வந்து 4 hours marathon plan பண்ணியிருக்கேன். ஸோ ஒர்த்தாக இருக்கும், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ராக்டிஸ் செஷன், ஓகேங்களா? ப்ராக்டிஸ் செஷன், ஓகேவா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் நான் சீக்கிரமாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா எடுத்துகிட்டு வரேன். ஸோ அகெயின் சொல்கிறேன், நம்ம தான் சேஃப் ஜோன்னே சொல்லுவேன். நிறையா வேகன்சிஸ் இருக்குது, நல்லா படித்தா போதும், மிஸ் பண்ணிடாதீங்க. நான் லிங்கை வந்து கீழேயே நான் என்ன பண்ணி வைக்கிறேன், பின் பண்ணி வைக்கிறேன். ஓகே, ஆமாம், NTPC exam வரும் அப்படின்னா என்ன சொல்லிட்டோம்னா இன்னும் நோட்டிஃபிகேஷனே வரல, எக்ஸாம் எப்போ வருங்கிறீங்க. ஸோ நான் திரும்ப சொல்றது, இன்னிலிருந்து படிங்க, பாஸ் பண்ணிடலாம். அது ஒரு டேட் வரட்டும், அது ஒரு டேட் வரது வரட்டும். இன்னிலிருந்து படிக்க ஆரம்பிங்க, படிக்க ஆரம்பிங்க. அப்படியே இப்போ நான் கூட அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னா ஓரளவுக்கு டல்லாக விட்டுட்டீங்கன்னா அவனுங்க எல்லாத்தையும் வேகன்சி எடுத்துட்டு போயிடுவானுங்க. அடுத்து அவனுங்க தான் ஃபுல்லாக பவர் எல்லாமே. அடுத்து மறுபடியும் மறுபடியும் அடுத்து வர வேகன்சிலாம் உள்ளே இழுத்து விட்டுட்டு அப்புறம் தமிழ்நாடே நம்ம இருக்க மாட்டோம். அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து ஃபாரினுக்கு போகிறோம், அவங்க இங்கே வந்துடுறாங்க. அப்புறம் என்னங்க இது? ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, நான் எதுவும் யாரையும் எதையும் ப்ளேம் பண்ணல, நீங்கள் படிங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். ஒரே பாயிண்ட்டு, நீங்கள் படிங்க. இதை மட்டும்தான் நம்மளால் என்னால் செய்ய முடியும். இதற்கான பெஸ்ட்டு கோர்ஸ் வேணால் என்னால் கொடுக்க முடியும். ஸோ அதான் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு கோர்ஸ் வேணும் அப்படின்னா அந்த லாஸ்ட்டாக அந்த நம்பருக்கு என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஓகே, I want course அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்க, நான் கோர்ஸ் டீட்டெயில் கொடுக்குறேன். கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து ஆப்போட லிங்க் எல்லாமே பின் பண்ணி வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்களே போய் எடுத்துக்கலாம். கூப்பன் கோடை நான் சொல்லிட்டேன், அங்கேயே கூப்பன் கோடு டிஸ்பிளே ஆகும், கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நன்றி, வணக்கம் அக்கா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டவுட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் தனித்தனி செஷனாகவே நான் வந்து போட்டு தெளிவாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா டீச் பண்ணிடுறேன். நீங்கள் நம்பர் ஆஃப் ஃபார்ம் ஃபில்அப் கேட்டே இருந்தீங்க இல்லையா, ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாச்சு. கொஞ்சம் சர்ச் பண்ணி ஸ்டடி பண்ணி ரிலேட் பண்ணி நிறையா இடத்துல போய் தொலைவி பிடிச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ கண்டென்ட் வீடியோ அடுத்து இருக்கும். கண்டென்ட் வீடியோ அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம படித்து பாஸ் பண்ணணும் இல்லையா? சும்மா என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டே இருந்தால் எப்படி? உட்காந்து படிக்கணும் இல்லையா? புக்கை புரட்டணும், பேப்பரை புரட்டணும் இல்லையா? சரி, ஓகே, நன்றி மக்கா, நன்றி நன்றி நன்றி, வணக்கம். மறக்காம செஷனை வந்து பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி மேக்ஸிமம் லிங்கை ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்டும் இங்கே கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம் அக்கா.